vijay இதை நிரூபித்தால் நிச்சயம் அவருக்கு முதல்வராக வாய்ப்பு இருக்கு கூறுகிறார் நல்லசாமி அவர்கள்.
கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்து விட்டால் அவருக்கும் முதலமைச்சராவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
கள் என்பது ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் என்று vijay நிரூபித்தால் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு உள்ளதாக நல்லசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தர்மபுரி மாவட்டம் அரூரில் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், 2026 ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லுகின்ற vijay கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் என்று நிரூபித்தால் முதலமைச்சர் ஆவதற்கு அவருக்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளார். கள் இறக்குவதோ பருகுவதோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. இந்த உரிமை தமிழ்நாட்டில் மட்டுமே பறிக்கப்பட்டிருக்கின்றது. கலப்படத்தை காரணம் காட்டி மட்டுமே கள் தடை செய்யப்பட்டுள்ளது. கள் மீது அவரும் முரண்பாட்டை கொண்டிருந்தால் வந்து வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என்று நிரூபித்தால் முதலமைச்சர் ஆவதற்கு அவருக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி அவர்கள்.